ஏழாவது பாருங்க, உள்ள ஒருத்தன் இருக்கானா, எப்பயுமே என்னது உள்ள ஒருத்தன் இருக்கானா, அவன் பேர் வந்து பாதகன்னு பேர். பஞ்சமா பாதங்கள்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த கள்ளு குடிக்கிறது, களவுத்தனம் பண்றது, அதீத ஆசையோடு இருப்பது, பொய் சொல்வது, கொலை பண்றது. இந்த பஞ்சமா பாவங்கள் செய்யக்கூடியனா அப்ப கொலை பண்றதுன்னா கத்தியை கொண்டு போய் குத்துறது இல்லை, நினைத்தால் போதுமானது. தனியா வந்து செய்யணுமா? நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நினைத்தாலே செய்ததற்கு நிகரான ஒன்று. ஒருத்தனை அடிக்கணும்னு நினைச்சா போதும், அவனுக்கு வேணா வலிக்காமல் இருக்கலாம். உங்க பாவத்துல ஒரு டிக் போட்டுருவ, அடிச்சுட்டாம்பா ஒருத்தனை அப்படின்னு. அப்போ ஏழாவதாக இருக்கக்கூடிய ஆள் யாரு? பாதகன். இப்படிப்பட்ட இந்த 7 பேரையும், என் மனதுக்குள்ள ஒளிந்திருக்கக்கூடிய இந்த 7 திருடர்களையும் எனக்கு காமிச்சு கொடுத்துருப்பா. யாரு? முருகன்ட்ட கேட்கிறார் வள்ளல் பெருமான், இந்த 7 பேரையும் எனக்கு காமிச்சு கொடுத்தீங்கன்னா நான் அழகா அவர்கிட்ட இவாள்கிட்ட தப்பிச்சுண்டு நான் என்ன பண்ணிடுவேன், பக்தியை செலுத்தி விட மாட்டேனா, அந்த பக்தியை செலுத்தி நான் ஞானவேலாக மாறிவிட மாட்டேனா அப்படின்னு வள்ளல் பெருமான் அந்த அளவுக்கு என்ன பண்றார், மன்றாடுகிறார். அவ்வளவு அழகான பாடல் இது.